வணக்கம். திருநெல்வேலி மாவட்டம் நெல்லையப்பர் ஆலயத்தில் அமைந்துள்ள காந்திமதி அம்மனை பற்றி தெரிந்து கொள்வோம். பிரகாசமான ஞானத்தை நமக்கு அருள்பவள் என்பதால் தான் அன்னைக்கு இந்த பெயர். காந்தி என்றால் பிரகாசம், மதி என்றால் ஞானம். நமக்கான வாழ்வியல் நெறிகளை நமக்கு உணர்த்திடவே உலகத்தில் அவதரித்த அன்னையின் திருவடிவம் சந்திரனை போன்று ஒளியும் குளிர்ச்சியும் பொருந்தி திகழ்வதால் தான் அவளுக்கு காந்திமதி என்ற திருநாமம் கிடைத்திருக்கிறது. சிவன் சக்தி ஒன்று என்ற தத்துவத்தின் அடிப்படையில் பிரதோஷத்தின் போது சிவன் சன்னதி எதிரே இருக்கும் நந்திக்கு நடக்கும் பூஜையைப் போல் அம்மாள் சன்னதியில் உள்ள நந்திக்கும் பிரதோஷ பூஜை நடக்கிறது. அப்போது அம்பிகை ரிஷப வாகனத்தில் எழுந்தருளுகிறாள். சிவனும் அம்பிகையும் ஒன்று என்ற அடிப்படையில் இவ்வாறு செய்கின்றனர். சிவராத்திரி அன்று நள்ளிரவில் நெல்லையப்பருக்கு மட்டுமன்றி அம்பிகைக்கும் நான்கு ஜாம அபிஷேக பூஜைகள் நடக்கிறது. நெல்லையப்பர் கோவிலில் உச்சிக்கால பூஜையின் போது காந்திமதி அம்மன் அன்னை நெய்வேத்திய தட்டுடன் ஈசனை நோக்கி புறப்படுவாள். ஒரு மனைவி கணவனையும் விருந்தினர்களையும் உபசரித்து போற்றும் விதிமுறை இத்தல உச்சிக்கால பூஜை நிகழ்ச்சியில் நடைபெறுகிறது. வெறும் சுத்த அன்னம் மட்டுமல்ல, கூட்டு பொரியல் என மேளதாளங்கள் முழங்க அம்மன் ஈசன் சன்னதிக்கு செல்வாள். அப்போது ஈசனுக்கு அபிஷேகம் செய்யப்படும். பின்னர் தான் கொண்டு வந்த நைவேத்தியத்தை ஈசனுக்கு படைத்து ஆராதிப்பாள் அம்மன். அதன் பின்னரே காந்திமதி அம்மனுக்கும் நைவேத்தியம் படைக்கப்படுகிறது. காந்திமதி அம்மனுக்கு வெள்ளிக்கிழமைகளில் தங்க பாவாடை அலங்காரம் செய்யப்படுகிறது. அம்பிகையின் ஐம்பத்தோரு சக்தி பீடங்களில் இது காந்தி பீடமாக திகழ்கிறது. காந்த சக்தி மிகுந்து பிரகாசமாக அம்பிகை விளங்குவதால் இது காந்தி பீடம் ஆயிற்று. மேலும் மேலும் நெல்லையப்பர் கோவிலில் நுழைவாயிலில் உயரமான மேற்கூரை அற்புதமாக செதுக்கப்பட்டுள்ளது. நெல்லையப்பர் கோபுரம் அதிக உயரம் இல்லாத அகன்ற வடிவில் அமைந்த கோபுரமாகும்.